ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா CSK vs KKR மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தோனி என்ன சொல்லியிருக்காரு அதையும் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. KKR toss win பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபீல்டிங் தான் சூஸ் பண்ணாங்க. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா கடந்த 5 மேட்சா மேட்ச் சேசிங் தான் பார்த்தீங்கன்னா விளாண்டாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. சரி, நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சோம். Opening batsman Rachin Ravindra and Devon Conway இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா 3 ஓவருக்கு வெறும் 16 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. அப்போ டெவான் கான்வே பார்த்தீங்கன்னா மொயின் அலி பால்ல அவுட் ஆயிட்டு போயிடுவாரு. ரச்சின் ரவீந்திராவும் பார்த்தீங்கன்னா 4 ரன்ல அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. ராகுல் திரிபாதி விஜய் சங்கரும் பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருந்தாங்க. விஜய் சங்கர் பார்த்தீங்கன்னா அதிரடியா ஸ்டார்ட் பண்ணாரு. ஒரு சிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சாரு. ஃபர்ஸ்ட் சிக்ஸே பார்த்தீங்கன்னா 5 ஓவருக்கு மேல தான் வந்துச்சு. திரிபாதி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பவுண்டரியே அடிக்காம இருந்ததுனால விஜய் சங்கருக்கு மேல பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஆகி அவர் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. சிக்ஸ் அடிக்க போய் வருண் சக்கரவர்த்தி பவுலிங்ல. திரிபாதியும் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பாரு சுனில் நாராயண் பவுலிங்ல. அடுத்த பேட்ஸ்மேன் யாரும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியா விளையாடல. இம்பாக்ட் பிளேயரா பார்த்தீங்கன்னா தீபக் கூடாவே உள்ள கூட்டிட்டு வந்தாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. தீபக் கூட ஏன் கூட்டு வந்தாங்கன்னே தெரியல. அதுக்கு பதிலா ஒரு யங் பிளேயருக்காச்சும் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். ஸோ சிவம் துபே வச்சும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அடிச்சு ஃபினிஷ் பண்ணுவார்னு நினைச்சோம். ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னா சிக்ஸே அடிக்க முடியாம விளையாண்டுக்கிட்டு இருந்தாரு. அவர் 29 பால்ல 31 ரன் அடிச்சு நாட் அவுட்ல இருந்தாரு. விஜய் சங்கர் பார்த்தீங்கன்னா 29 ரன் அடிச்சிருந்தாரு. கேகேஆரோட பவுலிங் அட்டாக்ல சுனில் நாராயண் 3 விக்கெட்டும் ஹர்ஷித் ராணா 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஃபைனலா சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா 20 ஓவர்ல 103 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஓவரா பார்த்தீங்கன்னா பவுண்டரி வராம விளையாண்டுட்டு இருந்தாங்க. சிஎஸ்கே மேட்சால மொத்தமா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிக்ஸ் 120 பால்ல 8 ஃபோர் மட்டும் தான் அடிச்சிருந்தாங்க. 50 டாட் பாலுக்கு மேல பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியிருந்தாங்க இந்த மேட்ச்ல. இந்த ரன்னை சேஸ் பண்றதுக்காக கேகேஆரோட opening batsman Quinton de Kock and Sunil Narine இந்த ரெண்டு பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 7 பால்ல 2 சிக்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க மட்டும் ஒரு தனி பிச்சில் விளாடுற மாதிரி பேட்டிங் பார்த்தீங்கன்னா அனல் பறக்க விளாண்டாங்க. கேகேஆரோட பேட்ஸ்மேன்ஸ்ல சுனில் நரேன் பார்த்தீங்கன்னா 44 ரன் அடிச்சிருந்தாரு. குயின்டன் டிகாக் 23 ரன்னும் அஜிங்கியா ரஹானே 20 ரன் அடிச்சிருந்தாங்க. கேகேஆர் இந்த மேட்சை சிக்ஸ் அடிச்சு ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த ஸ்கோரை பார்த்தீங்கன்னா 10.1 ஓவர்லேயே 107 ரன் அடிச்சு 8 விக்கெட் வித்தியாசத்துல இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க கேகேஆர். இப்போ Ms dhoni என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துடலாம். எங்களுடைய பலம் என்னவோ அதற்கேற்ப ஆடினாலே போதும் என நினைக்கிறேன். எங்கள் அணியில் சிறப்பான ஓபனர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லா பந்துகளையும் சிக்ஸர் அடிக்கக்கூடியவர்கள் அல்ல. அவர்களின் திறன் வாய்ந்த பேட்ஸ்மேன்கள் தான். 6 ஓவர்களுக்கு 60 ரன் வேண்டும் என்று ஆடினால் அது ஆபத்தாகிவிடும். ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்து கடைசியில பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா காட்டலாம். அதற்கு மாறாக விக்கெட்டை விழுந்தால் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாகும். கடைசி வரை பார்த்தீங்கன்னா அடித்து ஆட முடியாத சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிஎஸ்கே வரப்போற மேட்சஸ்ல ஒரு நல்ல பிளேயிங் லெவன்ஸ் எடுத்துட்டு வந்து வின் பண்ணாங்கன்னா தான் அவங்க பிளே ஆஃப் பார்த்தீங்கன்னா சான்ஸ் இருக்கு. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல அவங்களுக்கு சான்ஸே இல்லை. சிஎஸ்கே கம்பேக் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ பை பை.